ஹல்லேலூயா. என்னை யாரும் பார்க்கலதான். எங்க அப்பா எங்க அம்மா எங்க இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி எங்க இருக்காங்க, அக்கா தங்கச்சி எங்க இருக்கிறாங்க, நான் இருக்கிறது எங்கோ, நான் பண்ண யாருக்குமே தெரியாது. ஆனா ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம ஆண்டவராகிய இயேசு அவருடைய கண்ணு நீதிமான்கள் மேல நோக்கமா இருக்கிறது, பார்த்து இருக்குது அவருடைய கண்ணு. அந்த பயம், அந்த பக்தி எந்த மனுஷனுக்கு இருக்குதோ அந்த மனுஷன் உயர்ந்த ஸ்தானத்துக்கு போயினே இருப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உயர்ந்த ஸ்தானத்துக்கு போயினே இருப்பான். அவனை தடை பண்ணவே முடியாது. எத்தனை தடைகள் வந்தாலும் அவனை, அந்த மனுஷனை ஒரு இடத்துல நிறுத்தவே முடியாது. காரணம் கேட்ட நண்பர்களே, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? இந்த வேத வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறவன் தானே. எங்க இருக்குது இந்த வசனம்? வாலிப பிள்ளைங்க மனப்பாடம் பண்ணிக்கணும். బట్టి పెట్టాలా ఈ వాక్యాన్ని? ఎక్కడుంది ఈ వాక్యము? எங்க இருக்குது இந்த வசனம்? வாலிப என்ன அதிகமான வாலிப வயசுல இந்த வசனத்தை அதிகமா என்ன பண்ண, தியானம் பண்ணி தியானம் பண்ணி படிச்சு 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 என்ன நான் பத்திரமா பாதுகாத்தேன். ஆமென். எதுங்க என்ன பாதுகாச்சு? என் சொந்தமா, என் பந்தமா, என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மாவா, என் படிப்பா, என் பலனா, என் ஞானமா? இல்லை, அதெல்லாம் என்ன வந்து பாதுகாக்கல. என்ன பாதுகாத்து பாவத்துக்குள்ள போகாதபடி என்னை பத்திரமா பாதுகாத்து ஒரே ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கிற என்ன நம்ம வசனம் படிக்கலாமா? நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம், நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் படி என்ன இருக்குது? యవనస్తులు దేని చేత తమ నడతలను శుద్ధిపరుచుకుందురు? నీ వాక్యమే బట్టి కాదా?
దాన్ని జాగ్రత్తగా.
பாத்தீங்களா வசனம் எப்படி இருக்குது? ஒரு வாலிபான பிள்ளை, ஒரு வாலிபான தம்பி தங்கச்சி தன் வாழ்க்கையை பத்திரமா பாதுகாத்து கொள்ளணும்னா, சுத்தமா வைத்துக் கொள்ளணும்னா, பரிசுத்தமா வாழணும்னா வசனம், வசனம், தேவனுடைய வசனம். அந்த வசனம் தான் இயேசு. அந்த இயேசு தான் உங்களோடு பேசியிருக்கிறாரு.
என்னால எல்லாம் கூடும். ஹல்லேலூயா.